அனைவருக்கும் வணக்கம். நான் Suvanya. நாட்டில நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒவ்வொன்றுமே வந்து மக்களை வந்து பெரும் பதட்டத்தோட வச்சிருக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்குது. சரமாரியா வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ஒவ்வொன்றும் பதிவாகி கொண்டிருக்குது. உங்களுக்கே தெரியும், கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதோட அதோட நடந்திருக்கிற கொலை சம்பவம், அதையும் தாண்டி வந்து மேலும் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. அஹ் கொட்டாஞ்சேனையில இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கி சூடு, அதை விட வந்து மித்தனி என்ற பகுதியில வந்து மித்தனி என்ற பகுதியில வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம், அதுல வந்து ஒரு தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் வந்து இறந்திருக்கணும். உண்மையா ஒரு துக்க துக்ககரமான செய்தி. இதுல வந்து நாங்க கடைசியா பார்த்த இரண்டு காணொலிகளோட தொடர்ச்சியா தான் வந்து இந்த காணொலியை பார்க்க போறோம். அந்த வகையில வந்து அஹ் நீதவான், அதாவது புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல இறந்திருந்த ganemulla sanjeevaனுடைய கொலை வழக்கு சம்பந்தமா தான் இந்த இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு என்ன அப்டேட் அந்த செய்தியிலன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். அந்த வகையில வந்து இன்றைக்கு வந்து மூன்று மூன்று பேரை வந்து இந்த கொலை வழக்குல வந்து கைது செய்திருக்கணும். ஏற்கனவே வந்து நான்கு பேர் கைதான நிலையில வந்து இன்றைக்கு புதுசா வந்து மூன்று பேர் வந்து கைதாகி இருக்கணும். அவங்க வந்து யார், என்ன மாதிரி, என்னென்ன என்னென்ன குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட வேணும்னு சொல்லி தொடர்ச்சியா பார்க்க போறோம். அதை விட வந்து இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது அந்த கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல வந்து நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு, இந்த துப்பாக்கி தாரியும் இந்த அந்த கொலை சம்பவத்தை வந்து வெளிநாட்டுல தலைமை தாங்கி இருக்கக்கூடிய கமாண்டோ சாலிந்த என்பவருக்கும் இடையில வந்து ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு உரையாடல் வந்து நடந்திருக்கு. அந்த வாட்ஸ்அப் உரையாடலுமே வந்து வெளியாகி இருக்குது. அதுல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி வந்து நாங்க இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். தொடர்ச்சியா வந்து காணொலியை பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து நீங்க இப்ப வரைக்குமே எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு தொடர்ச்சியா காணொலியை பாருங்க. ganemulla sanjeevaனுடைய கொலை வழக்குல வந்து இன்றைக்கு வந்து புதுசா வந்து மூன்று பேர் வந்து காலையில கைதாகி இருக்கணும். ஏற்கனவே வந்து நான்கு பேர் கைதான நிலையில, அதாவது இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தோட தொடர்புடைய துப்பாக்கிதாரி, வாகன சாரதி, அதை விட வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, மற்றது வந்து அந்த கொல்லப்பட்டவருடைய காதலி என நான்கு பேர் கைதான நிலையில இன்றைக்கு வந்து மூன்று பேர் வந்து புதுசா வந்து காலையில கைது செய்யப்பட்டிருக்கணும். இவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இவர்கள் வந்து கம்பகா மற்றும் உடுகம்பளவை வந்து சேர்ந்தவர்கள் எல்லாம் மூன்று பேர் கைதாகி இருக்கணும். என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த துப்பாக்கியை வந்து, அதாவது இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வந்து வைத்திருந்ததுக்காகவும், அதாவது இந்த முதல் நாள் தான் வந்து செவ்வந்தி அந்த பெண்ணிட்ட வந்து கையளித்திருக்கணும். அப்ப இந்த அந்த துப்பாக்கியை வச்சிருந்ததுக்காகவும், அந்த துப்பாக்கியை வந்து முதல் நாள் தான் வந்து கையளித்த குற்றத்திற்காக வந்து அந்த இருபத்தைந்து வயதுடைய ஒரு நபரை வந்து கைது செய்திருக்கணும். அந்த அது ஒரு ஆளும், மற்றது வந்து இன்னொரு குற்றத்தின் பேர்ல வந்து ரெண்டு பேர் வந்து கைது செய்திருக்கணும். என்னன்னு சொன்னா, அந்த கொலை சம்பவம், அதாவது துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பிறகு வந்து ரெண்டு பேர், அதாவது முச்சக்கர வண்டியில வந்து அந்த துப்பாக்கிதாரியும் இன்னும் ஒரு சந்தேக நபரையும் வந்து தப்பி செல்றதுக்கு உதவின என்ற பேர்ல வந்து ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டினோம். அவங்களோட வயசு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசும், சாரி மன்னிக்கவும் இருபத்தி அஞ்சு வயசும், ஒரு ஆளுக்கு வந்து பத்தொன்பது வயசும். இவர்கள் வந்து இரண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். உண்மையில இந்த அதாவது ganemulla sanjeevaனுடைய துப்பாக்கி சூடு சம்பவத்தை பாக்கைகளை வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது கைதான கொலை செய்யப்பட்ட எல்லாருமே வந்து ஒரு முப்பதுல இருந்து இருபது தொடக்கம் முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாரும் தான் இருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு துக்ககரமான செய்தின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் இப்ப இளம் தலைமுறை இளம் தலைமுறையினர் வந்து இப்படியான போதை கடத்தல், துப்பாக்கி சூடு, வன்முறை என்று சொல்லி இந்த பாதாள உலக கும்பல் என்று சொல்லி எங்களுடைய நாட்டின் அபிவிருத்தி வந்து எந்த அளவு தூரம் வந்து ஒரு ஆரோக்கியமா போகும் என்று சொன்னது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது.
இது வந்து உண்மையா சட்டங்கள் இறுக்கமாக படைக்கல தான் வந்து எங்களுடைய இளம் சமுதாயத்தினர் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சீரான முறைக்கு வந்து வருவினம் என்று சொல்லிக்கொண்டும் இப்படியான நிலையில வந்து மூன்று பேரும் கைதா இருக்கிற நிலையில வந்து இன்னொரு விஷயமும் வந்து இதுல வந்து வெளியாகி இருக்குது. என்னன்னா இந்த கொலை சம்பவத்தை, அதாவது ganemulla sanjeewaவினுடைய கொலை சம்பவத்தை வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து தலைமை தாங்கிய கமாண்டோ சாலிந்த என்பவருக்கும் இந்த துப்பாக்கி சூட்டை வந்து நடத்தினவருக்கும் இடையில வந்து ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு உரையாடல் நடந்திருக்கு. அந்த உரையாடல் வந்து இன்றைக்கு வந்து வெளியாகி இருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த துப்பாக்கிதாரி வந்து நீதிமன்றத்துக்கு சென்று போ போயிட்டு வந்து தான் வந்துட்டேன், ஆனா வந்து போலீஸ் அதிகாரி காவல்துறையினர் நிக்கினம் என்று சொல்லி அவர் வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜை போட்டிருக்கிறார். அதுக்கு வந்து கமாண்டோ சாலிந்த என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்து சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அங்க எல்லாமே சரியா தான் இருக்குது, எல்லாமே வந்து சமநிலையில இருக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார் நீங்க சுடுங்கள் என்ன மாதிரி வந்து ஒரு மெசேஜை வந்து அனுப்பியிருக்கிறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கொலைக்கு பிறகு கொலைக்கு பிறகு வந்து தான் சுட்டுட்டேன் என்ற மாதிரி வந்து ஒரு மெசேஜை வந்து அனுப்பி இருக்கிறார். அதுக்கு வந்து அந்த கமாண்டர் சாலிந்த என்ன போட்டிருக்கிறாருண்டா, அருமை நீதான் என்ற உயிர் என்ற மாதிரி வந்து ஒரு மெசேஜை அனுப்பி இருக்கிறார். அதுக்கு வந்து இந்த துப்பாக்கி என்ன போட்டிருக்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்க, நீங்கள்லாம் வந்து என்னை வந்து ஒரு அப்பா மாதிரி எனக்கு சோறு போட்டு வளர்த்துறீங்க, நீங்க தான் என்னுடைய உலகம் என்ற மாதிரி வந்து ஒரு மெசேஜை வந்து போட்டிருக்கிறார். உண்மையா இப்படி ஒரு பெரிய சம்பவத்துக்கு பிறகும் இப்படி அந்த ஒரு ஒரு உணர்வு உணர்வு பூர்வமாக உரையாடி கொண்டது வந்து என்ன என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இருக்குதுன்னு சொல்லி ஒரு சொல்லவே முடியாமல் இருக்கிறது. இப்படி வந்து இவர்களுக்கான உடை இவர்களுக்கு இடையில இருந்த உரையாடல் வந்து இன்றைக்கு வந்து வெளியாகி இருக்கிறது. இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இடையில வந்து நாமல் ராஜபக்ச வந்து எந்த நேரமும் வந்து தாங்கள் வந்து நாட்டை பொறுப்பேற்க தயார் என்ற மாதிரி வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். உண்மையில வந்து அனுர அரசுல வந்து அனுர அரசு வந்து அனுர அரசு அரசுல தான் வந்து இப்படியான கேடுகள் நடக்குதுன்னு சொல்லியும் நாங்க வந்து அனுர அரசை வந்து பிழையாக எண்ணவும் முடியாது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பாதாள உலக கும்பல் என்றது வந்து அனுர அரசுல வந்து கட்டி எழுப்பப்படையில்லை, அது வந்து யாருடைய அரசுல வந்து கட்டி எழுப்பப்பட்டது, இந்த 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 கேடுகள் வந்து யாருடைய அரசுல வந்து தலையோங்கி இருந்ததுன்னு சொல்லி எங்களை எல்லாருக்குமே தெரியும். இப்படியாக இருக்க வந்து உண்மையில இந்த இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ganemulla sanjeewaவினுடைய கொலை வழக்கு சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே எங்களுடைய இளம் தலைமுறையினர் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு செலுத்தினோம்னு சொல்ல முடியும். ஏனென்றால் இதுக்குள்ள இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து ஜங் இளம் தலைமுறையா இருக்கிற அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொலை, அதாவது துப்பாக்கி துப்பாக்கிதாரியை வந்து ஒரு கிரஷா வந்து ஷா பண்ணது வந்து உங்களுடைய ஒரு பதின்ம வயது குரூப் தான் சொல்ல முடியும். உண்மையா அது ஒரு சரியான ஒரு பிழையான விஷயம். அது வந்து ஒரு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஏனென்றா எங்களுக்கு வந்து சரியான ஒரு அறிவூட்டல் இல்லாம தான் வந்து எங்களோட பிள்ளைகள் இப்படி செய்யணுமான்றது வந்து ஒரு இதா இருக்கு. ஏனென்றா இப்ப எங்களோட பிள்ளைகள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக்ல என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து கட்டாயமா அவதானிக்க வேணும். ஏனென்றா இப்ப அந்த ஒரு துப்பாக்கிதாரின்ற போட்டோ போட்டு அவர் தான் வந்து கிரஷ் என்ன மாதிரி வந்து காட்டிக்கொள்றது வந்து உண்மையா ஒரு சரியான பிள்ளையான விஷயம். அதுக்கு வந்து ஒரு சினிமாவின் தாக்கம் வந்து அதிகமா இருக்குது. ஏனென்றா இப்ப சினிமா படங்கள்ல வந்து கொஞ்சம் அந்த ரகடா காட்டினாத்தம் வந்து அவங்கள வந்து ரசிக்கிற தன்மை வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதை அதை வந்து சினிமா படத்தை அப்படியே விடாமலுக்கு அதுன்ற ஒரு தாக்கம் தான் வந்து எங்களோட பிள்ளைகள்ட்டையும் ஏற்பட்டிருக்கு. அதையும் தாண்டி வந்து அவர் வந்து அந்த துப்பாக்கிதாரியை வந்து அரெஸ்ட் பண்ண டைம்ல வந்து அவர் வந்து அந்த காவல்துறையோட வந்து சிரிச்சு கொண்டு இருக்கிற மாதிரி வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிற வீடியோக்கள் வந்து வெளியாகி வந்து அவரை வந்து ஒரு ஹீரோவா காட்டுறது வந்து ஒரு அப்படி காட்டுறது வந்து உண்மையா சரியான பிள்ளை. இது வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தும்ன்றது வந்து யாருக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால வந்து இந்த விடயங்கள்ல வந்து சரியான கவனமா இருக்கணும்னு சொல்லியும் இந்த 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 விஷயத்துக்கு வந்து அரசு வந்து சரியான ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி சொல்ற இந்த நேரத்துல வந்து அனுர வந்து இந்த இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, தாங்கள் வந்து எதிர்காலத்துல இந்த பாதாள உலக கும்பலை வந்து முயற் இல்ல அடியோடு இல்லாமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். சட்டங்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.